இயேசுவின் வருகைக்கான அடையாளங்களிலே ஒன்று துல்லியமாக நிறைவேறுகிற ஒரு தீர்க்க தரிசனம் என்னவென்று சொன்னால், யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் என்ன செய்வீர்கள்? கேள்விப்படுவீர்கள். அதுக்கு நமக்கு நிறைய செய்திகளை நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். ரஷ்யா யுக்ரைன் பிரச்சனை, அடுத்து இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை, அடுத்து இஸ்ரேல் காசா பிரச்சனை. இன்னைக்கு வேதத்தில் உள்ள தீர்க்க தரிசனங்கள் வேகமாய் துரிதமாய் என்ன செய்கிறது? நிறைவேறி கொண்டிருக்கிறது. இயேசு சீக்கிரமாய் இந்த உலகத்துக்கு வரப்போகிறார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். கடந்த நாட்களில் ஒரு செய்திகளை பார்க்கிற போது இஸ்ரேல் தேசத்திலே பழைய ஏற்பாட்டின் பிரமாணத்தின்படி சிவப்பு கிடாரி என்ன செய்யணும்? பலி செலுத்தணும். பாவ நிவாரணத்திற்காக சிவப்பு கிடாரி என்ன பண்ணணும்? பலி செலுத்தணும். அந்த பலி ஒத்திகை பார்க்கப்பட்டதாக ஒரு செய்தி என்ன செய்து வருகிறது. மலையிலே, இஸ்ரவேல் தேசத்திலே மலைகளிலே போய் சிவப்பு கிடாரி பலி செலுத்தப்பட்டு ஒத்திகை பார்க்கப்பட்டதாம். ஒத்திகைனா ஒரு காரியம் நிஜமாய் நடக்கும், நடப்பதற்கு முன்னாடியே இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒத்திகை பார்ப்பாங்க. வேதம் சொல்லுகிறது. அதே போல இந்த சிவப்பு கிடாரியும் என்ன செய்தது? பலி செலுத்தக்கூடிய அளவுக்கு ஒத்திகை பார்க்கப்பட்டு ஆகிவிட்டது. கடைசி காலத்திலே நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வருகையின் நாட்கள் சமீபமாய் என்ன செய்கிறது? இருக்கிறது.